சாமி மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலை எடப்பாடி பழனிசாமி இன்று நேரில் சந்திக்க இருக்கிறார். தொகுதி பங்கீடு குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடன் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் ஆலோசிக்க இருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஹரிஷ் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். ஹரிஷ், இது தொடர்பான முழு விவரங்கள் என்ன சொல்லுங்க.
யுவராணி, நிச்சயமாக தியாகராய நகரில் உள்ள கமலாலயத்தில் இந்த தேர்தல் கூட்டமானது நடைபெற்றிருந்தது, ஆலோசனை கூட்டம். அதில் பார்த்தோம் என்றால் இந்த பாஜகவின் முக்கிய பொறுப்பாளர்கள் மற்றும் பாஜகவின் தமிழக தமிழக தேர்தல் பொறுப்பாளரும் பியூஷ் கோயலும் பங்கேற்றிருந்திருக்கிறார். அதை பொறுத்தவரையும் என்ன, கடந்த அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் சட்டமன்ற தேர்தலிலும் பாஜக தரப்பில் அதிமுகவுக்கு அதிமுகவிலிருந்து பாஜகவுக்கு ஒரு இருபது தொகுதிகள் வழங்கப்பட்டிருந்த நிலையிலும் அந்த இருபது தொகுதியிலும் ஒரு போராட்டத்தில் ஒரு நான்கு தொகுதி அவர்கள் கையகப்பட்டிருந்தனர். அதே சமயம்தான் வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு கூடுதலாக ஒரு பத்திலிருந்து பதினைஞ்சு தொகுதிகள் கேட்பதாக ஒரு தகவல் இருக்கிறது. அதே சமயம் அதிமுக தரப்பிலிருந்து அந்த பத்திலிருந்து ஒரு ஐந்து தான் கொடுக்க முடியும் என்று ஒரு கிடைக்கிறார். அதே சமயம் பார்த்தோம் என்றால் இந்த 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 ஆலோசனை கூட்டமான நடைபெற்றிருக்கும் பொழுது அந்த வாங்க அந்த கூடுதலாக வாங்கக்கூடிய அந்த தொகுதிகள் எப்படி கையாளப்பட வேண்டும், அதே சமயம் இந்த தேர்தல் யூகத்தை எப்படி நாம் கையாள வேண்டும், எந்தெந்த தொகுதியில் நம்மளுக்கு வெற்றி வாய்ப்புகள் இருக்கிறது என அது போன்ற ஆலோசனை தான் இந்த ஆலோசனை கூட்டமானது இந்த கமலா பெற்றிருந்தது. அதனை தொடர்ந்து தற்பொழுது இந்த தொகுதி பங்கீடு மற்றும் தேர்தல் யூகத்தை பயன்படுத்துவதற்காக தற்பொழுது அந்த தமிழக பாஜக தேர்தல் பொறுப்பாளர் பட்டினப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திர விடுதிக்கு சென்றிருக்கிறார். அதாவது அங்கு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அதனால் அவரிடம் சென்று இந்த தேர்தல் விதிமுறைகளும் மற்றும் அவர்கள் அந்த கூடுதல் தொகுதி மேற்பாடும் மற்றும் எந்த மாதிரியான வெற்றி யூகத்தை சூழலாம் என இது போன்ற கருத்துக்கள் முன்வைக்கதான் தகவல் இருக்கிறது. அதே சமயம் அதிமுக பாஜக கூட்டணி மட்டும் இல்லாமல் மேலும் இருக்கக்கூடிய வரக்கூடிய கட்சிகளும் எந்தெந்த கட்சிகளையும் கூட்டணியில் அமைக்கும் அது போன்ற கருத்துக்களும் அந்த சந்திப்பில் நடைபெறும் இருக்குது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ஹரிஷ்.